குண்டலினி சக்தி உங்களுக்குள்ளே ஆக்டிவேட் ஆக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனிச்சுட்டு வாங்க, அதுவே போதும். இது இயற்கையாக உங்களுக்குள்ளே ஆக்டிவேட் ஆகும். மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம். மனம்ங்கிறது ஐம்புலனால எண்ணங்களையும் உணர்ச்சியும் கொடுக்கறது. புத்தி அதை சார்ந்து சிந்திக்கிறது. சித்தம் அப்படிங்கிறது மனசாட்சியின் குரல், அது உங்களுக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு உணர்த்துறது. ஆங்காரம் அப்படிங்கிறது நம்மளோட முகமூடி மாற, அது சுயநலமாக சிந்திக்கிறது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்த்தோம்னா, மன அறிவில் இயங்குறவங்க என்ன மனசுல தோணுதோ அதை செஞ்சு ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்குவாங்க. கூட புத்தி வேலை செய்கிறவங்க அது சரியா தப்பான்னு சிந்திப்பாங்க. சித்த அறிவு உள்ளவங்க அதை கருணை, அன்பு, தயவு அந்த வழியில் ஒழுக்கத்தின் வழியில் சிந்திப்பாங்க. இந்த ஆங்காரம் பார்த்தீங்கன்னா அது தன்னோட சூழல், வம்சம், கௌரவம், புகழ் அப்படிங்கிற நான் என்ற அதிர்வில் ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ இதெல்லாம் உங்கள் சின்ன வயசுலேருந்து நடந்த விஷயங்களை அனுபவத்தோட மேட்ச் பண்ணி அதில் இருக்கிற உண்மைத்தன்மையை உணர்ந்துக்கங்க. ஏன்னா அனுபவம் தான் மிகச்சிறந்த ஆசான். இந்த ஆங்காரம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போய் எல்லா உயிரும் ஒன்று தான் அப்படிங்கிற கருணை உணர்வு உங்களுக்குள்ளே அதிகமாக வர வர இந்த குண்டலினி சக்தியானது இயற்கையாகவே உங்களுக்குள்ள மேலே எழும்ப ஆரம்பிச்சிடும். இது அனுபவத்தில் உணர்ந்த உண்மை.